அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று கும்பராசியில் சஞ்சரிக்க இருக்காரு. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் இந்த டிசம்பர் மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு எல்லாமே உங்களை தேடி வரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில கடகராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, இதுவரை உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதியன்று எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் அடியெடுத்து வைக்கிறாருங்க. அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் உங்களுக்கு தொடங்கிவிட்டதுங்க. உங்களுடைய ராசிக்கு ஏழு எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி பகவான். கலத்திர ஸ்தானம் மற்றும் ஆயுள் ஸ்தானத்திற்கு அதிபதியான அவர் தன் சொந்த வீடான கும்பத்தில் சஞ்சரிப்பதால பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படாதுங்க. இருந்தாலும் கூட அஷ்டமத்து சனியினுடைய ஆதிக்கம் என்பதால அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் கிடைப்பது என்பது சற்று குறைவுதாங்க. அதிக விரயங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. இடமாற்றம், ஊர் மாற்றம் போன்றவற்றை சந்திக்க நேரிடுங்க. தொடர்ந்து சனிக்கிழமை தோறும் விரதமிருந்து சனி பகவானை வழிபடுவதன் மூலமாக சங்கடங்களிலிருந்து வெளிப்பட எண்ணற்ற முன்னேற்றங்களை நீங்க மேற்கொள்ள வேண்டுங்க. இதன் காரணமாகவே உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட இருக்குது. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக என்ன மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, இந்த டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்க போகிறாரு. இதன் விளைவாக எண்ணற்ற மாற்றங்கள் வந்து சேரப்போகுதுங்க. குறிப்பாக ஆரோக்கியத்தில் அடிக்கடி சீர்கேடுகள் வரலாங்க. மருத்துவ செலவுகள் அதிகரிக்கலாங்க. மன நிம்மதி கொஞ்சம் குறைவாகவே இருக்குங்க. உத்தியோக மாற்றமும் தொழில் மாற்றமும் மனதிற்கு ஏற்ற விதம் அமையாது. புதிய ஒப்பந்தங்கள் கை நழுவி கூட செல்லலாங்க. பொருளாதாரத்தில் பற்றாக்குறை அதிகரிக்குங்க. இது ஒரு சோதனை காலமாக இருக்கும் என்பதால எதையும் சிந்தித்து செய்வது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு இரண்டு, ஐந்து, பத்து ஆகிய இடங்கள்ல பதியுதுங்க. தனம், குடும்பம், பத்திர பத்திரப்பேறு, தொழில் வளர்ச்சி ஆகிய இடங்களுக்கு குறைக்கும். அந்த இடங்கள்ல சனியினுடைய பார்வை பதிவதால அவற்றில் எல்லா மாற்றங்கள் வந்து சேர இருக்குது. குறிப்பா இரண்டாம் இடத்தில் சனி பகவானுடைய பார்வை பதிவதால குடும்பத்தில் பிணக்குகள் அதிகரிக்குங்க. எந்த வேலையும் குறிப்பிட்ட நேரத்தில் செய்ய இயலாது. யாருக்கேனும் வாக்குறுதி கொடுத்தால் நிறைவேற்ற இயலாதுங்க. அதனால் வாக்குறுதி கொடுக்கும் போது ஏன் கொடுக்கிறோம், எதுக்காக கொடுக்கிறோம், அவற்றை நம்மளால் நிறைவேற்ற முடியுமா என்பதை யோசித்து ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்படுவது மிக மிக நல்லதுங்க. சனி பகவானுடைய பார்வை பஞ்சமஸ்தானத்தில் பதிவதால பிள்ளைகளை உங்களுடைய மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது மிக மிக நல்லதுங்க. அவர்களுடைய எதிர்கால நலன் கருதி விரயம் செய்ய நேரிடுங்க. பூர்வீக சொத்துக்களை பிரித்து கொள்வதில் பிரச்சனைகள் உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரிக்குங்க. சனி பகவானுடைய பார்வை பத்தாம் இடத்தில் பதிவதால தொழிலில் புதிய வாய்ப்புகள் வந்து சேர இருக்குதுங்க. பிரச்சனையை உருவாக்கி கொண்டிருந்த பழைய பங்குதாரர்களை விலக்கிவிட்டு புதிய பங்குதாரர்களை சேர்த்து கொள்ள முன் வருவீங்க. இருந்தாலும் புதிய பங்குதாரர்களை சேர்த்து கொள்ளும் போது சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லது. வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரிக்குங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடைய கவனத்தை ஈர்க்க நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் பலன் தராதுங்க. இந்த காலகட்டங்களில் இது மாதிரியான தேவையில்லாத சில விஷயங்களை செய்யாமல் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருப்பது மிக மிக நல்லது. பொருளாதார பற்றாக்குறையை சமாளிக்க கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழலும் உண்டுங்க. இந்த கடன் வாங்கும் போது சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது மிக மிக அவசியங்க. ஏன்னா கடன் என்கின்ற படுகொலியில் விழுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கும்போது சற்று எச்சரிக்கையோடும் கவனமாகவும் இருப்பது அவசியங்க. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய இந்த சஞ்சாரத்தின் காரணமாக வீடு இடம் சம்பந்தப்பட்ட வகையில் எடுத்த முயற்சி வெற்றி தர இருக்குதுங்க. வீட்டை விரிவு செய்து காட்டுவதில் அல்லது காட்டிய கட்டிய வீட்டை பழுது பார்ப்பதில் ஆர்வம் கொடுங்க. செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஐந்து பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியாவதால பூர்வ புண்ணியத்தின் பலனால் உங்களுடைய உங்களுக்கு கிடைக்க வேண்டிய யோகங்கள் அனைத்தும் வந்து சேருங்க. சொந்தங்களுடன் பகையை வளர்த்து கொள்ளாமல் பார்த்து கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்குங்க. ஆனால் நீங்கள் சற்று பொறுமையாகவும் நிதானமாகவும் உணர்ச்சி வசப்படாமல் உங்களுடைய முயற்சிகளை முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது என்று பார்க்கும்போது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப முன்னேற்றம் அதிகரிக்குங்க. பெண்களுடைய சுபச்சடங்குகள், கல்யாணம், காதுகுத்து போன்றவை நடைபெறும். வியாபாரத்தில் தொழில் போட்டிகள் ஏற்படலாங்க. இருந்தாலும் இவற்றை எல்லாத்தையுமே சமாளித்து விடுவீங்க. பிறருக்கு வாக்குறுதி கொடுக்கும் போது சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியங்க. உத்தியோகத்தில் நல்ல நிறுவனங்கள் பணிபுரிய வெளிநாட்டிலிருந்து அழைப்புகள் வரலாங்க. இந்த அழைப்புகளை ஏற்றுக்கொள்வதன் மூலமாக உங்களுக்கு எதிர்பாராத முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. கடகராசினியர்களுக்கு சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுப விரயங்கள் அதிகரிக்குங்க. துணிவும் தன்னம்பிக்கையும் குறையாமல் பார்த்து கொள்வது நல்லது. எந்த ஒரு காரியத்தையும் பிறரிடம் ஒப்படைக்காதீங்க. உங்களுடைய மேற்பார்வையில் எல்லா காரியங்களையும் முடிப்பது நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருந்து விருப்ப ஓய்வில் வெளியே வந்து சுய தொழில் தொடங்கும் முயற்சியில ஆர்வம் காட்டுவீங்க. வாங்கிய கடனை கொடுத்து மகிழும் வாய்ப்பு கிடைக்க இருக்குது. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு நல்ல பொறுப்புகளும் பதவிகளும் தேடி வரக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. இந்த சனி பெயர்ச்சி நிகழக்கூடிய இந்த காலகட்டங்களில் இரண்டு முறை குரு பெயர்ச்சியும் நிகழ இருக்குதுங்க. அந்த காலத்தில் கடகராசிக்கு குரு செல்கிறாரு. ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கும் போது பணவரவு என்பது திருப்தி தருங்க. மதிப்பும் மரியாதையும் உயர இருக்குது. அடிப்படை வசதிகளுக்கு பெருக்கிக் கொள்வீங்க. தொழில் புதிய முதலீடுகளை செய்து இழந்த செல்வத்தை மீண்டும் வரவழைத்துக் கொள்ள இருக்கீங்க. பெண் பிள்ளைகளுடைய திருமணங்கள் சிறப்பாக நடைபெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. கடகராசினியர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி நிகழக்கூடிய தருணங்கள்ல குரு பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மினத்தில் குரு சஞ்சரிக்கும் பொழுது பண நெருக்கடி அதிகரிக்குங்க. மீண்டும் தலை தூக்குங்க. உத்தியோகத்தில் உங்களுக்கு மேலதிகாரிகள் கூடுதல் பொறுப்புகளை வழங்கி தடுமாற்றத்தை உருவாக்குவாங்க. விருப்ப ஓய்வில் வர வெளிவரலாமா என்று கூட சிந்திப்பீங்க. கடகத்தில் குரு சஞ்சரிக்கும் போது இடமாற்றம் வீடு மாற்றம் கூட ஏற்படலாங்க. அதனால் சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லது. கடகராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு இந்த சனி பெயர்ச்சியின் விளைவாக பொருளாதார பற்றாக்குறை அதிகரிக்குங்க. எதையும் தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் எதிர்கொள்வது நல்லது. கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு ஏற்படலாங்க. இருக அனுசரித்து செல்வது நல்லதுங்க. பிள்ளைகளுள் உங்களுடைய மேற்பார்வையில் வைத்துக் கொள்ளுங்க. பிரச்சனைகளுக்கு உடனடியாக முடிவு எட்ட இயலாதுங்க. விரயங்கள் அதிகரிக்கும். வீடு மாற்றம் உருவாகலாம். உங்களுடைய பெயரிலேயே சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டுங்க. பணிபுரியும் பெண்மணிகளுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவு திருப்தி தரும் விதமா அமைய இருக்குது. இருந்தாலும் கூட கடகராசினியர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபடுவதோடு சிறப்பு வழிபாடாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகில் உள்ள பெர்சிங் கோவிலில் விற்றிருக்கும் அருள் வழங்கும் வன்னி மரத்தை சனீஸ்வரரை வழிபட்டு வாழ்க்கையை வளமாக்கிக் கொள்ளுங்க. இதனால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.